Hello, good evening ma'am. என் பேர் Mangaiyar Selvi. I am from Bangalore. ஆக்சுவலாக இப்போ ALP பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டது எப்படின்னு சொன்னாக்கா, நான் வந்து அஸ்ட்ராலஜி படிக்கணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேன். பட்டு அது என்னால் படிக்க முடியல. ஏன்னாக்கா எப்போவுமே அதை படிக்கணுன்றப்ப எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, அஸ்ட்ராலஜி வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது படிக்கவே முடியாது, படித்தா கூட ஒரு 2-3 இயர்ஸ் ஆகுது உங்களுக்கு ஆகும் அது கற்றுக்கிறதுக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். பட் உள்ளுக்குள்ளே ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. பட் அந்த டைமில் தான் நான் யூடியூப் பார்க்குறப்ப இந்த ALP ஜோதிடத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ALP ஜோதிடத்தில் வந்து லைக் எல்லாருமே ரொம்ப கிரேட்டாக பேச ஆரம்பித்தாங்க. அதாவது எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன விஷயம் என்னென்னா, ரொம்ப ஷார்ட் பீரியடில் நம்ம கற்றுக்கலாம், ஒரு 5 ரூல்ஸ் வச்சு நம்ம பலன் சொல்லலாம், இப்படியெல்லாம் நான் கேள்விப்பட்டதுனால சரி ஓகே ஒரு ட்ரை கொடுத்துருவோம், இதை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் நான் என்ன பண்ணேன், ஓகே ட்ரை பண்ணலான்னு நான் ஜாயின் பண்ணேன். பட் ஜாயின் பண்ணப்போ வந்து ஒரு சில வீடியோஸ், ஒரு 64 வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும், அப்போ கிளாஸ் நடக்கிறப்ப அது உங்களுக்கு ஹெல்ப் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ it's reality அதுதான். ஏன்னா அதை நான் பார்த்துட்டு தான் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். பட்டு நான் மேட்ச் பண்ணி ஓகே இதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், இதை பற்றி கற்றுக் கொடுத்தாங்கன்றப்போ it was really helpful. But அதுக்கப்புறம் வந்து என்னன்னாக்கா, நான் என்னென்ன கற்றுக்கிட்டேன்றப்போ it's really mind blowing. ஏன்னா நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு கிளாஸில் வந்தனோ, it's like ஒரு ஷார்ட் பீரியடில் கற்றுக்கலாம் அந்த மாதிரியெல்லாம் தான் நான் நினச்சிட்டு வந்தேன். பட் நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு நம்ம எதிர்பார்ப்பதை விட அதிகமாகவே கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதாவது ஷார்ட் பீரியடில் கற்றுக்கிறது, ஒரு one word one question one ஆன்சரில் பலன் சொல்கிறது, ஒரு நிகழ்காலம் எதிர்காலம் பற்றி சொல்கிறது, இந்த மாதிரி it was like நட்சத்திரங்களை பற்றி, அந்த கட்டங்கள் பற்றி, இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீச்சர்ஸ் கற்றுக் கொடுத்தது வந்து it is really amazing. எவ்வளோ பேஷன்ஸாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. கேட்ட எந்த கொஷினுக்கும் பொறுமையாக ஆன்சர் பண்ணி ஒரு ஒரு பாகமாக ஒரு ஒரு பாகமாக என்ன அழகாக நகர்த்தி கொண்டு போய் அந்த கிளாஸில் முடிச்சிருக்காங்கன்றப்ப it's really amazing. நான் வந்து என்ன இந்த இதில் கற்றுக்கிட்டேன்னா, first day when we joined, sir வந்து இந்த இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் எடுத்தார். அப்போது அன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு 3-4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு அன்னைக்கு. அப்போ சார் சொன்ன ஒரு வார்த்தை வந்து எல்லாருக்கும் இந்த பொறுமை கற்றுக்கணுன்றது தான் அப்படின்ட்டு. ஸோ அது என் மைண்டில் ரொம்ப டச் ஆச்சு. நம்ம அவ்வளோ நேரம் உட்கார்ந்து அதை கற்றுக்குறோன்னா அந்த பொறுமை நம்மளுக்கும் வருது. ஸோ அப்படி அந்த பேஷன்ஸை நான் கற்றுக்கிட்டேன் இந்த வகுப்பில்.
இந்த வகுப்பில் பேஷன்ஸ் மட்டும் கற்றுக்கல, ஒரு கர்மா கிளாஸ் எடுத்தாங்க. It was like mind blowing. ஏன்னாக்கா இந்த மாதிரி கூட இருக்குமான்ற சில வியப்பான நிகழ்ச்சியெல்லாம் மேம் சொல்லி கொடுத்தாங்க கர்மா கிளாஸில். ஸோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறதுனால நான் என்ன கற்றுக்கிட்டேன்னாக்கா, பொறுமை கற்றுக்கிட்டேன், மற்றவங்க மேலே அன்னெசரி கோவப்படக்கூடாதுன்னு கற்றுக்கிட்டேன், எப்படி இன்னொருத்தரை ஹேண்டில் பண்ணணுன்றது இந்த 1 மந்த் பீரியடில் நிறைய விஷயம் எனக்கு புரிஞ்சிருக்கு. இப்போ சப்போஸ் என்னால் கூட சில பேருக்கு மாற்றங்கள் ஆயிருக்கு அப்படின்னா கூட, இப்போ எங்கள் வீட்டில் வந்து இப்போது யாருன்னா எதுனா சொன்னால் முதல் அடிக்கடிக்கு சின்ன கோவங்கள் வரும். அந்த கோவத்தினாலேயே வீட்டில் ஒரு பிரச்சனையோ ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும், மன நிம்மதி இருக்காத போயிடும் அந்த மாதிரி. பட் இப்போ ALP class attend பண்ணதுனால அவங்கக்கிட்ட நான் பிஹேவ் பண்ணுற விதமே வேறு. இப்போ எதனா கேட்டால் கூட பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறேன். கோவம் சட்டுன்னெல்லாம் நான் படுறதில்ல. இப்போ அதை புரிஞ்சுக்கிறேன் நான். ஓகே, மற்றவங்க எதனா பண்ணால் கூட சில புரிதல் எனக்கு இருக்குது. அதனால நான் காமிக்கிற அந்த பொறுமை, அந்த கோபமற்ற நிலை, இதெல்லாம் நான் அவங்களுக்கு காமிக்கிறதுனால என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எனக்கு வர ரியாக்ஷன் கூட அதே மாதிரி தான். அவங்களும் அதே பொறுமை, அதே கோவம் இல்லாமல். ஸோ நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறப்போ ஒரு மன நிம்மதியாக இருக்குது. ஸோ அப்போ நான் வந்து வியப்படைகிறேன். ஓகே, நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணால் நம்ம ஃபேமிலியில் எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், ஒரு மன அமைதி இருக்குதுன்றது நான் ரியலாக புரிஞ்சுக்கிட்டேன் இந்த ALP கிளாஸில். மற்றவங்களும் என்னால் பயனடைகிறாங்க. பட் ஒரு பலன் எல்லாருக்கும் சொல்லணுன்ற அளவுக்கு இன்னும் நான் போகல. ஏன்னா வெறும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் தான் இந்த பலன்கள் அதெல்லாம் நான் எடுக்கிறேன். இந்த 5 ரூல்ஸ் வச்சு அதெல்லாம் பார்க்குறேன் நான். பட் அது பார்க்குறப்போ அவங்க சொன்னது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, எல்லாமே மேட்ச் ஆகுது. So I was really happy. இது வந்து ALP ஜாதகம்னா இப்போ வந்து ஜோதிடம்னா எல்லாருமே நிறைய இடத்துல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. It's so really great. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் எனக்கு இது கிடைச்சிருக்கு இந்த வாய்ப்புனா it's a God blessing தான். பட் இது எல்லாமே இருந்தால் கூட ஃபஸ்ட்டு நான் வந்து pothuvudaimoorrthy சாருக்கு என் மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவருடைய மனநிலை, அவர் என்ன நினச்சார், அவர் கற்றுக்கிட்ட பாடத்தை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு நினச்சப்போ அவர் is very great அப்படின்னு தான் நான் சொல்லணும். பட் என் பார்வையில் pothuvudaimoorrthy சார் வந்து நான் எப்படி ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ அந்த காலத்துலலாம் நம்ம இந்த சித்தர்கள் பற்றியெல்லாம் பேசுவோம். அவங்க வந்து இந்த ஜனங்களுடைய நலனுக்காக பாடுபட்டு அவங்களுக்கு சில நல் கருத்துக்கள், நல்வழி காமிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் pothuvudaimoorrthy சார் ஐயாவை நான் வந்து ஒரு சித்தர் மாதிரி ஒரு நிலையில் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் காலத்தில் நாம் அவர் கூட ட்ராவல் பண்ணி, அவர் கூட படித்து, அவர் கற்றுக்கின வித்தையை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து எவ்வளோ ஒரு ஹார்மனி, சொசைட்டியில் ஒரு ஹார்மனி, நம்ம வீட்டில் ஒரு அமைதி, இதெல்லாம் சாருக்கு தான் நம்ம கடமைப்பட்டிருக்கோம். Pothuvudaimoorthy sir வந்து ஐயாவுக்கு நான் எந்த அளவுக்கு நன்றி சொன்னாலும் அது போதாது. Sir, you are very great. நீங்கள் எப்பவுமே நல்லா இருக்கணும். உங்கள் ஃபேமிலி, உங்கள் எல்லாருமே, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும் sir. Thank you, thank you sir, thank you very much. அதே மாதிரி என்னோடய டீச்சர்ஸுங்க எல்லாரும் யாரெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க, என்னோடய கோச் மேம் மர்லின் மேம், அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். And thank you for everyone. இந்த பேக் அண்ட் டீம் ஆக்சுவலாக அவங்களுக்கு கூட நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா ப்ராப்பர் டைமில் லிங்க் அனுப்பி, நம்ம ப்ராப்பர் டைம் நம்மளை ஃபாலோ பண்ணி, நம்ம ப்ராப்பர் டைமில் கிளாஸ் அட்டன் பண்ணுறது, இது எல்லாமே அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. இந்த மாதிரி இன்னும் எல்லாரும் படித்தாக்கா, இந்த ALP ஜோதிடம் படித்தாக்கா எல்லாருக்குமே ரொம்ப நன்மைன்ட்டு நான் நினைக்கிறேன். எல்லாரும் முன் வரணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் எல்லாருக்கும் சொல்வேன் இதை கற்றுக்கணுன்றது. ஏன்னா ஒரு ஒரு ஃபேமிலியில் கற்றுக்கிறப்போ, ஒரு ஒரு லேடிஸ் ஃபேமிலியில் கற்றுக்கினாங்களா இந்த உலகமே முன்னேறும்ன்ட்டு நான் படிச்சிருக்கிறேன். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் எல்லாருக்கும் சொல்லுவேன் இந்த நல்ல கருத்தை. நானும் இதை எடுத்துக்கிட்டு இன்னும் அட்வான்ஸ் கிளாஸில் நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார். ஏன்னா அது படித்தா இன்னும் என் வாழ்க்கையிலையும் சரி, என் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு உங்களை தலைவணங்கி தாழ்த்தி நன்றி சொல்லிக்கிறேன் sir. Pothuvudaimoorthy sir, என் டீச்சர்ஸ், என் கோச், என் back end team members. Thank you once again. Thank you, thank you, thank you.